ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சில பல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியா ராசிக்கான கடவுள் யார், ராசியுடைய அதிபதி யார் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயம் நீங்கள் அந்த தாயை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக நம்ம நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசிக்காரங்க ரொம்பவே அமைதியானவங்களாக இருப்பாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் அவர்கள் மீது யாராவது விரும்பாதவர்களாகவும் கவனிக்காதவர்களாகவும் இருந்தால் அதை வெறுப்பாங்களாம். மிக முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு எப்பொழுதுமே சுதந்திரத்தை விரும்பக்கூடிய நபர்களாகவும் காணப்படுவாங்க. இவங்களுடைய அமைதியான சுபாவம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு ஆகியவை அவர்களை சுற்றி ஒரு அன்பு பிரகாசத்தை ஏற்படுத்தி உங்களை எப்பொழுதும் அவர்களை சுற்றி இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரிஷபராசி அன்பர்கள் சூழ்நிலைக்கு தகுந்தபடி அமைதியாகவும் திட்டமிட்டு அணுகுமுறைகளை மேற்கொள்வதில் வல்லவர்களாகவும் இருப்பாங்க. அவர்களுடைய பகுத்தறிந்து செயல்படும் மனப்போக்கு சூழ்நிலைகளை பகுத்தறிவு ஆய்வு செய்து திறமையாக வழிநடத்த வைக்குது. அவர்கள் ஆலோசனைகளை வழங்கும்போது ஒரு கூட்டத்திலும் அனைவரின் பார்வையும் அவர்கள் மீதே இருக்கும் வகையில் அவங்க அழுத்தம் இல்லாமல் சிறந்த முடிவுகளை எடுப்பாங்க. அவர்களுடைய நடைமுறை அறிவு அவர்களுக்கு நிதிகளை திறன்பட கையாளவும் அதோடு மட்டும் இல்லாமல் குடும்பத்தை பாதுகாக்கவும் உதவிகரமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கௌரவம் கொண்டவர்கள் இல்லை அப்படின்னாலுமே பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க மற்றவர்களிடம் உதவி அதிகமாக கேட்க மாட்டாங்களாம். மேலும் அவர்களின் சுதந்திர உணர்வு அவர்களின் தீர்மானங்களை உறுதியாக்கும். இது அவர்களை உறவுகளில் மிகவும் விசுவாசமான நபராக ஆக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷப ராசியின் ராசி அதிபதி சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் ரிஷபராசிக்காரர்கள் அவர்கள் நேசிப்பார்கள், மீது முடிவில்லாத அன்பை பொழியக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தை வெகுவாக நேசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி அன்பர்கள் பழகுவதற்கு இனிமையானவங்களாக இருப்பாங்க. அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழ வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. பெரிய மாற்றங்களை விரும்பவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சுமாரான உயரமாகவே குள்ளமாக உயரமாகவே இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நண்பர்களிடம் சுமூகமாக பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை அவங்க மனசில் வச்சுக்கிட்டு ம வெளி ஆட்கள் கிட்ட சொல்ல மாட்டாங்க. ரிஷபராசி நேயர்கள் சிலர் அதிக தர்ம சிந்தனை கொண்டவங்களாகவும் இவங்க வந்து காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷபராசி நேயர்கள் திருமண விஷயத்தில் மிகவும் அக்கறை காட்டுவாங்க. திருமணமானதும் தம்பதிகள் ஒற்றுமையோடும் அன்போடும் பழகி மன வாழ்க்கையை நன்றாக அனுபவிப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷபராசிக்கு சுக்கிரன் சொந்த வீடு காரகனாகவும் சந்திரன் உச்ச வீடாகவும் இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லதாக அமையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்கள் அழகாக உடை உடுத்தி விரும்புவதைப் போலவே சமையல் அறையையும் சுத்தமாக வைத்திருப்பார்களா. மேலும் இந்த ராசிக்காரர்கள் வெள்ளை உடைதான் விரும்பி அணிவாங்களா. வண்ண துணியாக இருந்தாலுமே தும்பை பூ மாதிரி சலவை துணியை உடுத்துவாங்க. எந்த காரியத்தையும் திறன்பட செய்துவிட குறுகிய நேரத்தில் செய்து முடிக்கும் ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் இந்த பதிவை வந்து ரிஷப ராசி அன்பர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில், அதாவது நான் சொன்ன விஷயம்லாம் மேட்சாக இருந்துச்சுன்னா எஸ் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். கலைநயம் மிளிரும் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் ரிஷப ராசி அன்பர்கள். மேலும் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை அவர் ஏற்படுத்துவாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு காரணத்தால் பாதிக்கப்பட்ட மன நிம்மதி அப்படிங்கிறது மீண்டும் கிடைக்குங்க. உறவினர்கள் இடத்துல இருந்து வந்த மனசு தாபங்கள் நீங்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்க மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவாங்க. சந்திர பகவானுடைய சஞ்சரங்கள் கூட இந்த காலகட்டத்தில் அனுகூலமான பலன்களையும் உங்களுக்கு கொடுக்க செய்யும். செவ்வாய் பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் தொழிலுக்கு போட்டியாக விரோதிகள் தோன்றுவாங்க. குடும்பத்தில் குழப்பங்கள் நிலை நிறவக்கூடும். மேலும் கவலையால் உடல்நலம் பாதிக்கப்படும். அதே போல் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்றாரு. இதனால் என்ன விதமான மாற்றத்தை அவர் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களால் பண வரவு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடத்துல அமர்றாரு. இதனால் அவரால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலுக்கு விரோதமாக நடந்து கொண்டவங்க நண்பர்களாக மாறுவாங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். ஊக்கத்தோடு தொழிலை நடத்துவீங்க. மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினோராவது இடத்துல அமர்றாரு. இதனால் என்ன விதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதலித்த பெண்ணை பெற்றோர் ஆசையோடு கைப்பிடிப்பீங்க. மேலும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினோராவது இடத்துல அமர்றாரு. இதனால என்ன விதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு மனை வாங்குவீங்க, புதிய வீடு கட்டுவீங்க. பண விஷயத்துல அலட்சியம் காட்டாதீங்க. மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினோராவது வீட்டில் அமர்றாரு. இதனால என்ன விதமான மாற்றத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளால் தொல்லைகள் உண்டாகும். புதிய வீடு மாறுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். மேலும் கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்துல அமர்றாரு. இதனால அசாத்திய துணிவோடு தொழில் நடத்துவீங்க. வேண்டாத விரோதிகள் பணிந்து போவாங்க. மக்களால் நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு எதிர்பார்த்ததை விடவும் பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கு இடமில்லைங்க. வராது என்று நினைத்த கடன் வந்து சேரும். உடல் நலம் சிறிய அளவில் பாதிக்கப்படும். அப்படிங்கிறனால நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண முயற்சிகள் ஏதாவது செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா சற்று இழுபறியான பின்னர் சாதகமான பலனை கொடுக்குங்க. வாழ்க்கை துணையோடு அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. மேலும் அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வு கிடைக்கும் என்பதால் மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். மேலும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே திருப்தி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். கடையை விரிவுபடுத்துவது போன்ற முயற்சிகளை இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மேன்மை கிடைக்குங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனதுக்கு உற்சாகம் தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். விருந்தினர்கள் வருகை இருக்கும். அலுவலகத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் பதிமூன்று பதினான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஏழு. சந்திராஷ்டம தினங்கள் மே மாதம் பதினைந்து மதியம் முதல் பதினாறு பதினேழு பதினெட்டு இரவு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் வழிபட வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம ரிஷப ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நிகழப்போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்த்து தெரிஞ்சிருப்போம்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க.